வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, ஜூன் இருபத்தி ஐந்து. அறிவின் முழுமை தலைப்பு. அறிவு என்பது உண்டா இல்லையா? கேள்விக்குறி. இல்லை என்று யாருமே சொல்ல முடியாது. ஆனால் அறிவு எப்படி இருக்கிறது? கேள்விக்குறி. எந்த பொருளுக்காகிலும் எந்த விஞ்ஞானத்துக்காகிலும் எந்த கருவிக்காகிலும் அடங்குமா? கேள்விக்குறி. புலன்களால் காண முடியுமா? கேள்விக்குறி. என்றால் முடியாது என்பதுதான் பதில். அப்படியானால் அது என்ன? கேள்விக்குறி. அரூபம். முழுமுதற் பொருளாகிய ஆதிநிலை, வெட்டவெளி, சிவம் என்று சொல்லக்கூடியது அரூபமா ரூபமா? கேள்விக்குறி. அதுவும் அரூபம்தான். அரூபத்தில் இரண்டு இருக்குமா? கேள்விக்குறி. இந்த கேள்விதான் உண்மையை உணர்த்தக்கூடிய கேள்வி. ரூபமாக இருந்தால் எல்லை கட்டிவிட முடியும், எண்ணிக்கைக்கு உட்படுத்திவிட முடியும். ஆனால் அரூபம் இரண்டு இருக்க முடியாதே. இரண்டு பூஜ்ஜியம் என்னவாகும்? கேள்விக்குறி. ஒரு சைபர் தான் அல்லவா? கேள்விக்குறி. அதுபோல அறிவும் பிரம்மமும் ஒன்றுதான். அந்த பிரம்மம் என்ற நிலையிலே முழு முதற் பொருளாக சுத்த வெளியாக இந்த பிரபஞ்சத்தையும் தாண்டி அப்பாலும் சூழ்ந்து உள்ளது. அதுவே அணுவாகி இயங்கி பிரபஞ்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு பொருளிலும் தன்மையிலும் இருந்து கொண்டு உயிர்களில் இவைகளையெல்லாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலாகவும் இருக்கிறது. ஒரே ஒரு பொருள், பல இயக்கங்கள். இந்த உண்மையை மனிதன் உணரும்போது தான் ஆறாவது அறிவு முழுமை பெறுகிறது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.